இந்த பொங்கலுக்கு வந்த படங்களே ஒரு லவ் நல்லா பார்க்கலாம் அப்படின்னு ஒரு ஃபீல் இருக்க படம் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா அது நேசிப்பாயா அப்படிங்கிறத சொல்லலாம். இந்த படம் வந்து பிப்ரவரி 14, அதாவது காதலர் தினத்தன்னைக்கு ரிலீஸ் பண்ணிருக்கலாமோ அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. ஏன்னா கண்டிப்பா லவ்வர்ஸ் எல்லாருமே பார்த்துட்டு வெளியே வந்துட்டு இப்படி ஒரு பொண்ணை தேடுற தேடுன்னு தேடுவாங்க பசங்க ஃபுல்லா. ஆனா அதிதி சங்கரை விட அதிகமா உண்மையை ரசிச்சு பார்த்தது அப்படின்னு சொன்னா ஆகாஷ் முரளி. அவங்களோட அந்த வேவ் லென்த்தே சூப்பரா இருந்த மாதிரி இருந்தது. அவரோட ஆக்டிங் உண்மையிலே ரொம்ப நல்லா இருந்தது. ரொம்ப இன்னசென்டான பாய், ரொம்ப டைரக்டா பேசுறது, லவ்வருக்காக எதை வேணாலும் அக்செப்ட் பண்ணிக்கிறது, திருப்பி அதையே ரிவெஞ்சா கொடுக்கணும் அப்படின்னு நினைக்காம அதை மாத்திக்கிட்ட விதம்லாம் படத்துல உண்மையிலே சூப்பர்னே சொல்லலாம். மியூசிக் சொல்லவே வேண்டாம். YUVAN DRUGS ஆல்ரெடி போதையே அளவுக்கு அதிகமான ஒரு போதையை கொடுத்தா எந்த அளவுக்கு இருக்குமோ அந்த அளவுக்கு அந்த ஒரு பாடல் வரிகள் எல்லாமே அவ்வளோ சூப்பரா இருந்தது. அவங்க லாஸ்ட் பிரிஞ்சு போய் ரொம்ப வருஷம் கழிச்சு திருப்பி சேரவும் முடியாது அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன்ல வரக்கூடிய அந்த